நம் நம்பிக்கை யார் மேல்? Praise the Lord. உலகின் கடை எல்லை வரை வாழ்வோர் அனைவருக்கும், தொலையிலுள்ள தீவுகளில் உள்ளோருக்கும் நம்பிக்கை நீரே. திருப்பாடல் 65:5. ஆண்டவரே நம்முடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். அவரை நம்பினவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாத சீயோன் மலையைப் போல இருப்பார்கள். அவரை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள், உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவார்கள் என்பதுதான் விவிலிய உண்மை. அன்பானவர்களே, பூமிக்குரிய வாழ்க்கையில் பல வேளைகளில் நம்மை அறியாமலேயே நாம் பல மனிதர்கள் மேல் நம்பிக்கை வைக்கின்றோம். பெற்றோர்கள் மேல் நம்பிக்கை வைக்கின்றோம், பிள்ளைகள் மேல் நம்பிக்கை வைக்கின்றோம், நமது உறவுகள் மேல் நம்பிக்கை வைக்கின்றோம், அதே போல நமது சொத்து பொன்னின் மேல் நம்பிக்கை வைக்கின்றோம். யோபு 31:24, 25. நமது அறிவு, படிப்பு, பதவி, உறவுகள் மேல் நம்பிக்கை வைக்கின்றோம். எரேமியா 48:7. சுக வாழ்வின் மேல் நம்பிக்கை வைக்கின்றோம். யோபு 24:22. ஆனால் இவை ஒன்றும் ஆண்டவர் பேரில் வைக்கும் உறுதியான நம்பிக்கைக்கு ஈடு இணை ஆகாது என்பதை நாம் அறிய வேண்டும். கஜினி முகமது 17 முறை இந்தியாவின் மேல் படையெடுத்து வந்தார். இந்தியாவில் உள்ள அநேக இடங்களை கொள்ளையடித்து அங்குள்ள பொன்னை மூட்டை மூட்டையாக எடுத்துச் சென்றார். 32 வயதில் கொடிய நோய் அவரை தாக்கி மரணத்தை நெருங்கிய பொழுது தன்னுடைய படுக்கையின் இருபுறமும் தான் கொள்ளையடித்த சொத்துக்களை எல்லாம் குவிக்கச் செய்தார். நீண்ட நேரம் அவைகளையே பார்த்து கொண்டிருந்து, ஐயோ எல்லாவற்றையும் விட்டு செல்கின்றேனே என்று சொல்லி பெருமூச்சோடு தன்னுடைய உயிரை விட்டார் என்று நாம் சரித்திரத்தில் வாசிக்கின்றோம். அவருடைய நம்பிக்கை எப்படிப்பட்ட நம்பிக்கையாய் இருந்தது! உலகத்தின் மேலும் உலகத்தின் பொருட்களின் மேலும் இருந்ததினால் அது வீணாய் போனது. ஏனென்றால் அவர் மிகவும் வேதனையோடு மரணத்தை சந்தித்தார் என்று நாம் வாசிக்கின்றோம். அன்பானவர்களே, ஆனால் ஆண்டவரை நம்புகிறவர்களுடைய முடிவு மிகவும் முக மலர்ச்சியோடு அவர்கள் இறந்து போவதை நாம் அநேக இடங்களில், அநேக ஊழியக்காரர்களின் மத்தியிலும் அநேக விவிலிய மனிதர்களின் மத்தியிலும் நாம் பார்க்கின்றோம். பல ஆண்டுகளுக்கு முன்பு உலகத்தில் பெயர் பெற்ற கப்பலாக டைட்டானிக் என்ற கப்பல் திகழ்ந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். அது முதல் முறையாக லண்டனிலிருந்து நியூயார்க்கு சென்ற பொழுது அதனை உருவாக்கியவர்கள் சொன்ன வார்த்தைகள், கடவுளால் கூட இதை மூழ்கடிக்க முடியாது, உடைக்க முடியாது என்று. ஆனால் என்ன ஒரு பரிதாபமான ஒரு நிலைமை! வெயில் பட்டவுடன் உருகி போகக்கூடிய பனிக்கட்டியின் மேல் அது மோதி உடைந்து அதிலிருந்த அநேகர் இறந்து போனதை நாம் வாசிக்கின்றோம் சரித்திரத்தில். அன்பானவர்களே, மாவீரர் அலெக்சாண்டர் கூட தான் போரில் சம்பாதித்த தங்கத்தை எல்லாம் எனது மரண ஊர்வலத்தில் சாலையின் இரு பக்கங்களிலும் தூவி விடுங்கள் என்று சொன்னதாக நாம் வாசிக்கின்றோம். அதைத்தான் நாம் வாசிக்கின்றோம் விவிலியத்தில், நாசியில் சுவாசமுள்ள மனிதனை நம்புவது வீண் என்று. ஆம், ஏசாயாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 22வது வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நிலையற்ற மனிதர் மேல் நம்பிக்கை வைக்காதீர்கள், அவர்களின் உயிர் நிலையற்றது, ஒரு பொருட்டாக கருதுவதற்கு அவர்களின் தகுதி என்ன என்று. அன்பானவர்களே, நாம் எப்பொழுதும் ஆண்டவர் பேரில்தான் நம்பிக்கை வைக்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் அழிந்து போகக்கூடிய மனிதர்கள் மேலோ அழிந்து போகக்கூடிய பொருட்களின் மேலோ நம்பிக்கை வைக்க கூடாது என்பதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பாடம். தேவனை பற்றிய பயமும் அவரை சார்ந்திருக்கும் நம்பிக்கையும் ஒவ்வொருவரையும் விசேஷம் உள்ளவர்களாக்குகிறது. அவர்கள் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அநேக விவிலிய மனிதர்களை நாம் வாசிக்கின்றோம். அவர்களுடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் நாம் பற்றி அவற்றை படிக்கும் பொழுது நமக்கு தெரிவது என்னவென்றால், அவர்கள் ஆண்டவரின் மேல் நம்பிக்கை வைத்ததினால் அவர்கள் வெற்றியை மட்டும்தான் கண்டார்கள், அதே போல அற்புதத்தையும் அதிசயத்தையும் கண்டார்கள் என்று. ஆம், நாம் வாழ்விலும் நாம் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது வெற்றியை தான் சந்திப்போமே தவிர நிச்சயம் தோல்வியை சந்திக்கப் போவதில்லை. ஜெபம் செய்வோம். நம்பிக்கையின் தேவனே, நாங்கள் எங்கள் நம்பிக்கையை நிலையற்ற எங்களது அறிவு, படிப்பு, பணத்தின் மேல் வைக்காமல் நிலையான உம்மேல் வைத்து வெற்றியை பெற உதவி புரியும். ஆமேன்.